வணக்கம். நம்ம ஏற்கனவே பகுதியில் பார்த்தோம். இன்னும் இரண்டு குதிரைகளை பற்றி அவர் பாடியிருக்கார் நம்முடைய காளமேக புலவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். என்னெல்லாம் அப்படின்னா, திருவேங்கட்டன் அப்படிங்கிற ஒருவருடைய குதிரையை பற்றியும், விகடராமன் அப்படிங்கிற ஒருவருடைய குதிரையை பற்றியும் பாடியிருக்கிறார். அந்த பாடல்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல வேங்கட்டன் அப்படிங்கிற ஒருவருடைய குதிரை பற்றி மிக உயர்ச்சியாக பாடியிருப்பார். இதுல மா என்கிற வார்த்தையை வச்சு அப்படியே விளையாடி இருப்பார் கவிஞர். இந்த பாடலை பாருங்களேன். ஆறும் பதினாறும் மா மூரில் வேங்கட்டன் ஏறும் பரிமாவே ஏற்றமா வேறுமா வெந்தமா சும்மா வெறுமா களி கிளற வந்தமா சந்தமாமா அப்படின்னு கேட்கிறாருங்க. எத்தனை மாக்கள் பாருங்களேன். இந்த மா என்கிற வார்த்தையையே நிறைய இந்த கவிதைகள்ல எழுதி ஏறக்குறைய 10க்கும் மேற்பட்ட முறை இந்த மா என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பார். இதுல பாருங்கன்னா, ஆறும் பதினாறும் மாமூரில் அப்படின்னா ஆறும் பதினாறும் ஆம் ஊரில் அப்படின்னு பிரிச்சு படிக்கணுங்க. ஆறுனா ஆறு ஓடுகிற ஒரு ஊர், பதினாறும் ஆம் 16 செல்வங்களும் இருக்கிற நிறைந்திருக்கிற ஊரில் வேங்கட்டன் அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்றாரு. அவர் ஏறும் பரிமாவே ஏற்றமா, அவர் ஏறி போறாரே பரி குதிரை, அவர் ஏறுகிற அந்த குதிரை தான் ஏற்ற குதிரை. ஒரு மனிதன் பயணம் செய்வதற்கு ஏற்ற குதிரை எதுனா வேங்கட்டன் வச்சிருக்காரு பத்தியா ஒரு குதிரை, அந்த குதிரை தான். வேறுமா பிறமா பிற குதிரைகள் எல்லாம் வெந்தமா, மாவை வேக வச்சு சமைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாவுக்கு தான் அதெல்லாம். அது குதிரைன்னு சொல்ற முடியாது. வெந்தமா சும்மா எதெல்லாம் எங்கெங்கெல்லாம் மா என்கிற வார்த்தை வருதோ அதெல்லாம் பயன்படுத்துகிறார். வெந்தமா சும்மா வெறுமா களி கிளற வந்தமா சந்தம் மாமா, இந்த வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லைங்களா. இந்த வெந்தமா சும்மா வெறுமா களி கிளற வந்தமா, இந்த வார்த்தைகள் எல்லாம் சந்தமாக முடியுது. மா மா மான்னு சந்தமாக முடியுது. அந்த சந்தம் ஆமா, இந்த சந்தம் இருக்கு இல்லைங்களா, அந்த சந்தத்தை போன்ற வெறும் சத்தம் இடுகிற உயிரினங்கள் தான் மற்ற குதிரைகள் எல்லாம். ஆனால் எங்களுடைய வேங்கட்டன் வைத்திருக்கிற குதிரை இருக்குதே, அது ஒண்ணுதான் குதிரைன்னு சொல்லுவதற்கு ஏற்ற குதிரை அப்படின்னு சொல்றாருங்க. ஆறும் பதினாறும் மாமூரில் வேங்கட்டன் ஏறும் பரிமாவே ஏற்றமா வேறுமா வெந்தமா சும்மா வெறுமா களிக்கிளற வந்தமா சந்தம் ஆமா. இன்னொரு இடத்துல விகடராமன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காருங்க. அவருடைய குதிரையை பற்றி அவருக்கு ரொம்ப பெருமை. அவர் போற இடத்துல என் குதிரை எப்படிப்பட்ட குதிரை தெரியுமா, என் குதிரை எவ்வளவு சூப்பரான குதிரை தெரியுமான்ட்டு போற இடத்துலலாம் பெருமை அடிச்சிட்டு இருக்காரு. இப்ப அவருடைய குதிரை என்னையா குதிரை அது, நான் ஒரு நாள் பார்த்தேன், என்ன முன்னாடி 3 பேர் இழுத்துட்டு போறாங்க, பின்னாடி 2 பேர் தள்ளிட்டு போறாங்க, ஒரு மாசம் நடந்தாலே ஒரு காத தூரத்தை தான் தாண்டும் போல இருக்கு அப்படின்ட்டு கிண்டல் பண்ணி ஒரு பாடல் எழுதியிருக்காருங்க. இந்த பாடலை பாருங்களேன். முன்னே கடிவாளம் 3 பேர் தொட்டு இழுக்க, பின்னே இறந்து 2 பேர் தள்ள, எந்நேரம் வேதம் போம் வாயான் விகடராமன் குதிரை மாதம் போம் காதவழி. எப்பா இந்த குதிரையை பத்தி வேதம் ஓதுற மாதிரி இந்த குதிரையை பத்தி எல்லா இடத்துலயும் ஓதிக்கிட்டு இருக்கானே, வேதம் போம் வாயான் விகடராமன், விகடராமன் இருக்கானே, எப்ப பார்த்தாலும் பெருமை பேசுகிற வாயனாக இருக்கிற இந்த விகடராமன் குதிரை இருக்கு இல்லையா, அந்த குதிரையை நான் பார்த்தேன். முன்னே கடிவாளம் 3 பேர் தொட்டில், முன்ன கடிவாளத்தை பிடிச்சி 3 பேர் இழுத்துட்டு போறாங்களாம். பின்னே 2 பேர் தள்ள, பின்னாடி 2 பேர் தள்ளுறாங்க அந்த குதிரையை. அப்படி தள்ளுனாலே மாதம் போம் காத வழி. காதம் அப்படிங்கிற தூரத்துக்கு வந்து பல தூர கணக்குகளை சொல்லுகிறார்கள். மைல் தூரத்துல சொல்றாங்க, கூப்பிடு தூரத்துல இருக்கிறதை சொல்லுவார்கள். இவர் கிண்டல் பண்ணி பாடுறதுனால கண்டிப்பா கூப்பிடு தூரம் அப்படிங்கிற அர்த்தத்தை தான் பயன்படுத்தி இருக்கணும். ஒரு மாதம் ஃபுல்லா இப்படி இந்த 3 பேர் இழுத்துட்டு போறாங்க, 2 பேர் தள்ளுறாங்க. இப்படி தள்ளிட்டு போனாலே ஒரு மாதம் கழிச்சு பார்த்தா கூட இந்த கூப்பிடுற தூரத்துல தான் போயிருக்குமாங்க. ஏ எங்கடா போறீங்கன்னு கூப்பிட்டீங்கன்னா கேட்குமா அவங்களுக்கு? அவ்வளவு தூரம் தான் போயிருக்குமா ஒரு மாசம் நடந்தா. அப்படிப்பட்ட ஒரு நோஞ்சாங்குதிரையை வச்சுக்கிட்டு இந்த வாயாடி விகடராமன் ஊரெல்லாம் பெருமை பேசிக்கிட்டு திரியிறானே அப்படின்னு ஒரு கிண்டல் பண்ணி ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். எவ்வளவு அழகான பாடல்ல. நன்றி.